புதியக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நிகழ்ச்சியில் பதினாறு செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கும் வாஸ்து ரத்னா டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது பெற்றோரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேம், சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற ஒரு சூப்பர் டொமைன் மூலமாக எல்லோருடைய வாழ்க்கையிலையுமே வந்து விஸ்வரூப வெற்றி வந்து சாத்தியம் அப்படின்றத செய்து காட்டிட்டு வரீங்க மேடம்.
நிச்சயமாங்கம்மா,
அந்த வகையில் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். வாழ்க்கையில் வந்து தொடர்ச்சியாக ஒரு தோல்வி, எந்த காரியம் எடுத்தாலும் தடை, அப்புறமா ஏமாற்றம், இப்படிலாம் வந்து எங்களுக்கு கவலை வந்து வாட்டுகிற நாள் இல்லைன்னே சொல்லலாம். நேயர்கள் வந்து படும் பாடு வந்து சொல்லி மாளாது அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க.
நிச்சயமா
அவங்களுக்கெல்லாம் வாஸ்து மூலமாக எந்த விதத்தில் தீர்வு காண முடியும்னு எங்களுக்கு சொல்லணும் மேடம்.
நிச்சயமா இருப்பியல் மூலமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒவ்வொரு நாளும் ரிசல்ட் எடுத்துட்டு இருக்கேங்கம்மா. அந்த விதத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சரௌண்டிங் வாஸ்து, ஒரு வீட்டுக்கு வாஸ்து அப்படிங்கிறது அது பஞ்சபூத தத்துவத்தில் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியம் சுற்றுப்புற வாஸ்து. நம்ம வீட்டை சுற்றி என்ன இருக்குது, மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குது, இந்த கிராவிட்டி சப்ஜெக்ட் அங்கே எப்படி வேலை பார்க்கிறது அப்படிங்கிறத துல்லியமாக டைரக்ட் விசிட், அதாவது நேரடியாக ஒரு வீட்டுக்கு போய் அந்த வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி ரைட் ஆர் லெஃப்ட் திரும்பியிருக்கு, அதை பொறுத்து பதினாறு பிரிவுகள் கோணங்களும் திசைகளுமே அங்கே வந்து வேலை பார்க்கிறது அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்கிறேன் ஒவ்வொரு இடங்களிலும். அதுபோல் ரொம்ப துல்லியமாக ரொம்ப அக்யூரேட்டாக நம்ம வந்து ஒரு கரெக்ஷன் சிம்பிளாக பண்ணும் பொழுது அந்த இடத்துல வந்து ரிசல்ட் அப்படிங்கிறது உடனடியாக டக்கு டக்குன்னு கிடைக்க ஆரம்பிக்குது. அப்போ இந்த அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு வீட்டை சுற்றியுள்ள மரங்களும் கொடிகளும், வீட்டுக்குள்ளே இன்டீரியர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திசையில் வந்து மாற்றங்களை பண்ணுறது, வீட்டுக்குள்ளே தேவையில்லாத பொருட்களை நிறைய அடைச்சி வச்சுருக்கிறது, அல்லது சில பொருட்களை திசை மாற்றி வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் கொண்டு வரும் பொழுதும், உதாரணத்துக்கு ஒரு வீட்டுக்கு ஒயிட் வாஷ் பண்ணினாலே அந்த இடத்தோட எனர்ஜி மாறுறதையும் பார்க்க முடியாது.
ம்
ஏன்னா நிறைய சுவ சுவர்களில் கிறுக்கல்களும் வெடிப்பெல்லாம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அங்கே ராகு கேதுக்களோட ஆதிக்கத்தில் தான் அந்த வீடு இருக்குது. அப்போ அது போல் இருக்கும் பொழுது அங்கே கேதுவின் ஆதிக்கம் ஒரு வீட்டில் நிறைந்திருக்கும் போது அங்கே நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா விதத்திலும் ஏமாற்றம், எந்த விஷயத்துலையுமே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் எதை செய்தாலுமே தோல்வி, ஏமாற்றம், ஒரு ஒரு மனசளவில் பார்த்திங்கன்னா ஒரு விரக்தியான சூழ்நிலையில் நிறைய மக்களை இன்றைக்கி பார்க்க முடியுது. அது போலவே நம்மளோட வீடியோஸில், என்னோடய வீடியோஸ்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய வந்து கமெண்ட்டில் போடுறாங்க, எங்களுக்கு இது போல் இருக்குது, இதுக்கு என்ன கரெக்ஷனு, இது எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு. எல்லாவற்றிற்கும் தீர்வு அப்படிங்கிறது உங்களோட இடத்துக்கு, உங்களோட சைட்டை அது எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நான் வந்து நேரடியாக, நான் மட்டுமே, எனக்கு வந்து அசிஸ்டன்ஸோ யாரும் கிடையாது, நான் மட்டும்தான் ஒவ்வொரு இடங்களுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலுமே அந்த இடத்துக்கே நேரடியாக போய் அதை வந்து நம்ம வந்து துல்லியமாக கவன் கணித்து கவனித்து சிறப்பாக மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து நம்மளோட கிளைண்ட்டுக்கு கொடுக்கறதாகட்டும், அந்த இடத்துல வந்து மனம் விரக்தியில் இருக்குது, மன சோர்வாக இருக்குது, எந்த விஷயத்தையும் என்னால் செய்ய முடியல, இந்த மாதிரி தோல்விகளை சந்திச்சு சந்தித்து என்னால் தூங்கக்கூட முடியல அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கவங்களுக்கு ஃபஸ்ட்டு மனநிலையில் மாற்றம் கொண்டு வாங்க. Law of attraction, mind power, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சின்ன சின்ன டெக்னிக்ஸு, நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, வீட்டுக்குள்ளே பயன்படுத்துகிற பொருள்களோட மாற்றத்தை கொண்டு வாங்க. சில பொருட்களை வீட்டில் தவிர்த்துருங்க. பூஜை ரூமில் நிறைய ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்கீங்களா, எடுத்துருங்க. நம்மளோட முன்னோர்கள் எப்படி வழிபட்டாங்க இறைவனை, அந்த விதத்துக்கு சில சிம்பிளாக வாங்க, எளிமையாக மாறிக்குங்க. தேவையில்லாத நிறைய பூஜைகளை பண்ணாதீங்க, வீட்டை கோவில் ஆக்காதீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை டைரக்ட் விசிட்டில் சொல்லி கொடுக்குறாங்கம்மா. அதை ஃபாலோ பண்ணும்பொழுது அவங்களுக்கு பிறகு வாஸ்துவையும் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உருவாக்கிக்கிறாங்க. பிறகு பார்த்திங்கன்னா அவங்க வந்து வாட்ஸ்அப்பில் அவங்க செய்யக்கூடிய வாஸ்து கரெக்ஷன்ஸை எனக்கு தெரியப்படுத்துகிற ஒரு வாய்ப்பையும் கொடுத்துருக்கிறதுனால தொடர்ந்து அவங்க வந்து முன்னேற்றத்தில் வருவதற்குண்டான எல்லா சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொடுக்குறேன். மக்கள் வந்து என்னோடய கிளைண்ட்ஸ் வந்து அதை சிறப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் அதை பயன்படுத்தி நல்ல முன்னேற்றம். ஏன்னா வாஸ்து அப்படின்னாலே இடிக்கணும், உடைக்கணும், நம்ம வீட்டில் இது தவறாக இருக்குங்கிற புரிதல் வந்தவுடனே ஒரு பயம் வந்துடுது. யாருமே நம்மளோட நேயர்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வாஸ்துவோட பலனை முழுவதமாக நீங்கள் அனுபவிக்க வே அனுபவிக்கக்கூடிய வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் அழகாக ரெமெடி கொடுத்துட்ருக்கேன். அது போலவே இந்த மாடி தோட்டம் அமைக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும் மக்கள். இதுலேயும் வாஸ்து தவறுகள் நிறையவே வருது. அது போலவே வீட்டை சுற்றி உள்ள செடிகள் கொடிகள் தேவையில்லாததெல்லாம் இருக் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும், அதை எடுக்கும் பொழுதே உங்களுக்கு வந்து வாஸ்துவோட பலம் நல்லா கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்குறேன். அதனால் வந்து நம்மளோட சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற என்னோட டொமைனில் மக்கள் வந்து வாஸ்துவை பற்றி வாஸ்துவை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் எந்த வாஸ்து தவறுகள் இருந்தாலும், தெருக்கூத்து, அதாவது தேவையில்லாத தெருக்கூத்துக்கள், தெரு பார்வை இருந்தாலும், அல்லது உங்கள் வீட்டோட அமைப்பில் நல் நிறைய வாஸ்து வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்து இது நம்ம வீட்டில் தவறாக இருக்குது, இதனால தான் நமக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிற பயப்ப பயமே உங்களுக்கு தேவையில்லை.
எந்த விதத்தில் உங்கள் வீடு இருந்தாலுமே அதை நூறு சதவீதம் இடிக்காமல் உடைக்காமல் வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் அழகாக வந்து ரெமெடி எடுக்க முடியும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்கிறேன். இருப்பியல் சாம்ராஜ்யத்தை இன்னைக்கு வந்து ஒவ்வொரு இடங்களிலும் நிலைநாட்டி கொண்டிரு கொண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அருளிய பிரபஞ்சத்திற்கும் என் முன்னோர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். நற்பவி.
அற்புதம்மா. ஒரு நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க,
ஹலோ,
எங்கேருந்து பேசுறீங்க? உங்களுடைய கேள்வியை ஸ்ட்ரைட்டா கேட்டுடுங்க, உங்களுடைய பிரச்சனை மட்டும் சொன்னா போதும், ஓகேங்களா?
திரு திருப்பத்தூர் மாவட்டம்.
அம்மாட்ட பேசலாம்.
சொல்லுங்க. வணக்கம் நற்பவி,
வணக்கம் நற்பவி மேடம்.
சொல்லுங்க.
நம்ம வீடு வந்து வடக்கு பார்த்து வாசப்படி,
சரி.
ரெண்டு மாடி கட்டியிருக்கிறோங்க.
ம்
இது வந்து ட டைரெக்ஷன் நீங்கள் கேட்குற டைரெக்ஷன் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு திரும்பியிருக்கு.
சரி.
அங்கே டேங்க்குக்கு மட்டும் ஒரு எட் ஆறுக்கு ஆறு போட்டு கரெக்டான திசையை வச்சு கட்டியிருக்கிறேன்.
ம்
இது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும்னு நீங்கள்?
நீங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குங்கிறத விட இந்த வீடு கட்டின பிறகு நீங்கள் எப்படி இருக்கீங்க பொருளாதாரத்தில்?
இல்லை, வீடு க இப்போ ஓரளவுக்கு சரியாகி வந்துன்னு இருக்குது. முன்ன வந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு.
ம் நான் சொன்ன மாதிரி தான் வாஸ்து அப்படிங்கிறது நீங்கள் ஃபோனில் கேள்வி, அதாவது உங்கள் ஃபோனில் கேள்வி கேட்கும்போது உங்கள் வீட்டோட வாஸ்து எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களோட நிலையை வச்சா என்னால் சொல்ல முடியும். வாஸ்து கரெக்ஷன் அப்படின்னா பிளானை கொடுத்தோ ஃபோனில் கேட்டோ நிச்சயமாக சரி பண்ண முடியாது. டைரெக்டாக நேரடியாக உங்கள் இடத்துக்கு வந்து செக் பண்ணி தான் அது சரியாக இருக்கா, இன்னும் என்ன தவறுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவனித்து சரி பண்ண முடியும். ஏன்னா உங்களோட என்னோட ஆலோசனை தேவை அப்படின்னா என்னோட நம்பரில் உங்களோட அட்ரஸ் கொடுத்து அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. நேரடியாக வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறேன். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. நற்பவி. இவர் சொல்ற மாதிரி மேடம், அதாவது வந்து நான் இந்த வாசக்கால் வச்சிருக்கேன், எனக்கு பிரச்சனை இல்லை, நல்லா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பாதிப்புங்கிறது உடனடியா தெரியுமா, இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியுமா மேடம்?
அது உறுதியாக வந்து இத்தனை நாளில் தெரியும், இத்தனை மாதத்தில் தெரியும்னு சொல்ல முடியாது. அதாவது ஒரு வாஸ்து தவறான வீட்டு வீட்டில் நம்ம இருக்கும் பொழுது ஒரு திசை ஒரு குறிப்பிட்ட இருபத்தி ரெண்டு டிகிரி பாதிக்கப்பட்டிருக்குன்னா அந்த குடும்ப உறுப்பினருக்குண்டான அந்த பகுதி அந்த பகுதி வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது அந்த அவரோட ஜாதகத்தோட பலன் குறைவாக இருக்கும் பொழுது, ஒரு கேது திசையோ அல்லது ராகு திசையோ இல்லை வந்து தேவையில்லாத புத்தியோ நடக்கும் பொழுதும் இல்லை கிரக பாதிப்புகள் அந்த ஜாதகத்தில் அதிகமாக இருக்கும்போது இந்த வாஸ்துவோட பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம் ம்
அது போலவே வாஸ்து கரெக்ஷன் பண்ணும் பொழுது இதே திசை தான் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் அதை தாக்கு பிடிச்சி வெளியில் வர்றதுக்கும் அது வந்து கடந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. மலர் மருந்துகள், வழிபாடுகள். ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தரோட ஒரு வீட்டுக்கு இந்த தெய்வம் தான் வழிபடணும், நீங்கள் மற்ற எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபடலாம், குறிப்பிட்ட ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கணும். சரணாகதி, சரண் சரண்டர் ஆயிருவாங்க. அடிக்கடி ஜாதகம் பார்க்கறது இதெல்லாம் தேவையே இல்லை. அந்த இடத்துல வந்து வாஸ்துவை கரெக்ட் பண்ணிவிட்டு அந்த தெய்வத்தை மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையோ, வாய்ப்பு இருந்தால் மாதம் ஒரு முறையோ, ஒரு அமாவாசை பௌர்ணமியில் வழிபடுறதும், அல்லது ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்கும் வெளிநாட்டில் இருக்கவங்களா இருந்தால் வருடம் ஒரு முறையாவது அந்த தெய்வத்தை நேரடியாக வந்து தரிசிக்கும் பொழுதும் ச முழுவதுமாக சரணாகதி அப்படிங்கிற அந்த நிலையில நம்ம வந்து வழிபடும் பொழுது வாஸ்துவோட பாதிப்பையும் நம்ம சரி பண்ணிடுறோம், தெய்வத்தோட அனுகிரகத்தோடையும் நிச்சயமாக எல்லா விஷயத்தையுமே வெல்ல முடியும். எதிர்நோ அதாவது எந் எதிர்காலத்தில் நல்ல வம் நம்மளோட வம்சத்திற்கு ஒரு நல்ல வாஸ்து பலம் உள்ள ஒரு வீட்டையும் கொடுக்க முடியும். அதனால வந்து இப்போதைக்கு பாதிப்பு இல்லை, நல்லா இருக்கேன் அப்படின்னா மகிழ்ச்சி. ஆனால் வந்து என்ன பாதிக்கப்பட்டிருக்கு உங்கள் வீடு அப்படிங்கிறத தெரிந்து நீங்களே புரிஞ்சிக்கணும். ஒரு வாஸ்து நிபுணர் வந்து இதை இடிச்சிருங்க இதை உடைச்சிருங்கன்னு சொன்னால் எதனால உடைக்க சொல்கிறீங்க, இதை உடைச்சா என்ன நடக்கும், இது நூறு சதவீதம் இது செய்தால் எனக்கு பலன் கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வியை மக்கள் முன்வைங்க. ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற புரிதலோடு நம்ம ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது தான் நிச்சயமாக நிரந்தர வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால யாரோ ஒருத்தர் ஒரு படிக்கட்டை உடைக்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இன்றைக்கி வந்து உடைச்சி போட்டுட்டு அதை சரி பண்ண முடியாத சூழ்நிலையிலும் அதன் பிறகு பாதிப்புகள் அதிகமான நிலையிலையும் நிறைய பேர் என்னை கன்சல்ட் பண்ணுறாங்க. டைரக்ட் விசிட் போயிட்டு அதுக்கு உண்டான நல்ல தீர்வுகளை ஒவ்வொரு நாளும் தரக்கூடிய வாய்ப்பை இந்த இயற்கையும் பிரபஞ்சமும் எனக்கு கொடுத்துருக்கிறது. அதனால் வந்து எந்த வாஸ்து நிபுணர் வந்து உங்களுக்கு வாஸ்து பார்த்தாலும் ஏன், எதற்கு அப்படிங்கிற கேள்வியை முன்வைத்து புரிந்து கொண்டு வாஸ்துவை சரி பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். நற்பவி யோகிராம் சுரத்குமார். திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணமம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி. சொல்லுங்க
மேடம். அதாவது இப்போ நேயர்கிட்ட பேசலாம், அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம பேசலாம் மேடம்.
சொல்லுங்க.
வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம். ஹலோ, வணக்கம் மேடம்.
உங்களுடைய கேள்வியை ஸ்ட்ரைட்டா கேளுங்க, என்ன பிரச்சனைங்கிறத மட்டும் சொல்லுங்க, மேடம் எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க.
மேடம் வடக்கு.
ஓகேங்களா? நீங்க மேடம் கிட்ட பேசலாம்.
ஹலோ,
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
வணக்கம் மேடம். வீடு மேடம் வீடு வந்து வடக்கு பார்த்து கட்டிருக்கு மேடம்.
ம்
அது ஃபினிஷிங் ஆகாத இருக்குது மேடம். நான் மூணு வருஷமாக பண்ணிக்கிறேன். எப்போ வந்து அது கட்டுறதுன்னு ஒன்றும் கஷ்டமாக
வீட்டோட வடமேற்கு உங்களுக்கு பாதிப்பில் இருக்குது. ஏன்னா சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறதே காதில் வாங்குறதில்ல.
ஆமாம் மேடம்.
அப்படி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வீட்டோட வடமேற்கு பாதிச்சிருக்கும். ஏன்னா இப்போ என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து உங்களோட கேள்வி மட்டும் என்ன நிலையில் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், உங்கள் வீட்டோட வாஸ்துவை நீங்கள் சொல்ல வேண்டாம், மேம் சொல்லுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து எங்கள் வீடு வடக்கு பார்த்தது இப்படி தான் எல்லாருமே ஆரம்பிக்கிறீங்க. இதை வச்சு என்ன சொல்கிறேன் அப்படின்னா தொண்ணூறு சதவீதம் எல்லா வீடுகளுமே வடமேற்கில் தான் பாதிப்பு இருக்குது. வடமேற்கு டாய்லெட்டு தவறு, அதே மாதிரி உங்கள் வீட்டோட செப்டிக் டேங்க்கு தவறுதலாக போட்டிருக்கீங்க. இப்போ இது ரெண்டையும் சரி பண்ணும் பொழுது சித்தத்தில் தெளிவு கிடைக்கும். சிந்தனையில் தெளிவு இருந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில் முன்னோக்கி போக முடியும், ஜெயிக்க முடியும். அப்போ வீட்டோட வடமேற்கு உங்களுக்கு பாதிப்பில் இருக்கிறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் காலையில் ஆறு டு ஏழரை யமகண்ட நேரத்தில் பதினோரு வெற்றிலை மாலை சாற்றி உங்களோட பிரார்த்தனை பண்ணுங்கள். யா என்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்கோ அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளிவந்து மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்கள். தெய்வத்தை எனக்கு அதை கொடு இது கொடுன்னு ரொம்ப போட்டு குழப்பக்கூடாது. உங்களுக்கு என்ன தெளிவாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து பிரார்த்தனை பண்ணுங்கள், நல்லது நடக்கும், வீட்டோட வாஸ்து மாறும். நற்பவி. நன்றி.
அழைத்ததற்கு நன்றி சார். நற்பவி.
வணக்கம், நேரம் நல்ல நேரம். யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க,
ஹலோ, நான்
பேசுங்க. இணைப்புல தான் இருக்கீங்க, நீங்க பேசலாம்.
இதை பேசிட்டேன் மேடம், இப்போ தான் பேசுகிறேன் இப்போ தான் பேசுகிறேன் மேடம்.
ஓகே, உங்களுடைய உங்களுடைய பிரச்சனை என்னன்றதை மேடம் கிட்ட சொல்லுங்க, அவங்க அதற்கான வழி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நீங்க மேடம் கிட்ட பேசலாம்.
வணக்கம் நற்பவி.
பையன் பை பையனுக்கு கல்யாணம் ஆகணும் மேடம். அந்த தடங்கள் ஆகினே இருக்குது.
எத்தனாவது பையன்? ஆண் வாரிசுல எத்தனாவது வாரிசு?
முதல் முதல் பையன்.
வீட்டோட வடகிழக்கு சார்ந்த கிழக்கு இருபத்தி ரெண்டரை டிகிரி பாதிப்பில் இருக்குது. அது போலவே தென்மேற்கு மேற்கு அப்படிங்கிற இருபத்தி ரெண்டரை டிகிரி உங்கள் வீட்டில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத உங்கள் வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து அந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் வீட்டுக்கு வெளியில் கரெக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா சிறப்பாக கல்யாணம் நடந்துடும். இதில் வந்து வடகிழக்கு அப்படிங்கிறது வீட்டுக்கு வெளியில் நீங்கள் வந்து ஈசானிய பாகம் அப்படின்னு ஒரு ஒரு இடம் இருக்கும் இல்லைங்களா? இப்போ நீங்கள் வந்து டிகிரி பார்க்கறதுக்கு முன்னாடியே வடகிழக்கு ஈசானியம் உங்கள் வீட்டில் வந்து மற்ற திசைகளை விட மேடாக இருக்கான்னு பாருங்கள். அந்த மேடை சரி பண்ணுங்க, நிச்சயமாக அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். பிறகு வாஸ்து கரெக்ட் பண்ணிருங்க, நல்ல திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். திருவொற்றியூர் வடிவுடையம்மன், நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, சென்னையில் இருக்கவங்களா இருந்தால் செவ்வாய்க்கிழமையில நேரடியாக போயிட்டு வாங்க. வாய்ப்பு இல்லாதவங்க உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு படத்தை வந்து ஆன்லைன் டவுன்லோட் பண்ணி அதை படத்தை வச்சு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் ஆறு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக வடகிழக்கு வாஸ்து சரியாகும், மகனுக்கு நல்ல திருமணம் நடக்கும். நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றி சார். நற்பவி மேடம், அதாவது நீங்கள் இப்போ வந்து ஜாதகத்தை வச்சு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதாவது உங்களுக்கு நேரம் சரியாக இருந்தால் ஜாதகத்தில் இருந்ததுன்னா வாஸ்துவும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும், இல்லைன்னா வாஸ்து தப்பாக இருந்தால் அடிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்
இன்னொன்று மேம், அந்த பெயிண்ட்டு அந்த ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, அதுக்கும் ஜாதகம் பார்த்து தான் அதை வைக்கணுமா?
ஆமாம், ஜாதகத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம்
அதாவது வீட்டோட ஒவ்வொரு வாலுக்கும் என்ன கலர் அடிக்கணும் அப்படிங்கிறதுக்கும் வாஸ்துக்கும் ஜாதகத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அது எல்லாமே எனர்ஜி சப்ஜெக்ட்.
ம்
ஒவ்வொரு கலர்ஸும் ஒரு வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்குது. மேரேஜ்னா ஒரு கலரு, ஒரு Prosperity பண வரவுக்குன்னா ஒரு கலர், இந்த மாதிரி ஒவ்வொரு எந்தெந்த ரூமில் எந்தெந்த வாலில் எந்தெந்த கலர் அடிக்கணுங்கிறது எல்லாம் எனர்ஜி, பிராணிக் ஹீலிங்கில் எனர்ஜி சப்ஜெக்ட்டு. இதோட இது அதாவது வாஸ்து, அஸ்ட்ராலஜி, இந்த மாதிரி கலர்ஸு, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் கலர் தெரபின்னு இருக்குது. நம்ம என்ன ட்ரெஸ் போடணும், ஒரு வீட்டில் வந்து இப்போ கல்யாணம் ஆகாத ரொம்ப வந்து ஒரு பையன் இருக்கான் அப்படின்னா அவன் என்ன கலர் ட்ரெஸ்ஸு வந்து அடிக்கடி பயன்படுத்தணும். டெய்லி ஒரே கலர் வேர் பண்ண முடியாது, நம்ம வந்து அது சாத்தியமும் கிடையாது. அப்போ ஒரு கலர் க கர்ச்சீஃப் வச்சுக்கணும், அது எந்த பாக்கெட்டில் வச்சுக்கணும், இந்த மாதிரி ரொம்ப துல்லியமாக, அதாவது இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆய்வில் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்ட விஷயத்தை எல்லாத்தையுமே ஒன்றிணைத்து ஒரு ஒரு குடும்பத்துக்கு செயல்படுத்தும் போது அந்த இடத்துல வெற்றி அப்படிங்கிறது இமீடியட்டாக உடனே ஒன்று இல்லைன்னா ஒன்றில் வந்து ஜெயிச்சிடுறாங்க. இந்த வாய்ப்பு வந்து இந்த பிரபஞ்சம் கொடுத்துட்ருக்குங்கம்மா.
அற்புதம் மேடம். அதாவது இன்னொன்று மேடம், அதாவது இந்த இப்போ நீங்கள் சொன்னீங்க கலர்ஸ் வச்சு அப்படின்றது, இன்னொன்று விளக்கு ஏற்றுறது ஆன்மீகம் வழியில் அந்த அதுவும் இது வாஸ்து வாஸ்து சேர்ந்ததா மேம்?
வாஸ்துக்கும் இந்த விளக்கேற்றுறதுக்கு வழிபாடுகளுக்கும் கோவில் சொல்கிறதுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் கிடையாது. இப்போ நான் திருவொற்றியூர் கூட போயிட்டு வாங்கினா திருவொற்றியூருக்கு மட்டும் நான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னா வீட்டோட வாஸ்துவோட பலன் பலன் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. வாஸ்து நிரந்தர தீர்வு அப்படிங்கன்னா வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா வருடம் முழுவதும் நம்ம வந்து திருவொற்றியூர் போயிட்டு இருக்க மாட்டோம், வழிபாடு பண்ண மாட்டோம். ஆனால் வீட்டோட எனர்ஜி அப்படிங்கிறத வீட்டோட சர்க்கியூட் கரெக்டாக இருந்தால் வாழ்க்கையோட சர்க்கியூட் நல்லா இருக்கும். இவ்வளோ தான் எளிமையாக புரிஞ்சுக்கணும். வீ வாஸ்து தான் ஃபஸ்ட்டு. வாஸ்துவை கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஏன்னா இதெல்லாம் நிறைய ஆய்வு பண்ணிகிட்ருக்கேன், நிறைய ரிசர்ச் எடுத்துகிட்ருக்கேன். ரெண்டாவது நான் என்னோடய வாழ்க்கையில் இந்த வாஸ்து எவ்வளோ மிராக்கிள்ஸை கொடுத்தது அப்படின்னு நிறைய நான் வந்து நிறைய கிளைண்ட்ஸுக்கு போகும்போது சொல்லி கொடுக்குறேன். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா இது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். அதுக்கு சப்போர்ட்டிவாக இது போல் தீபங்கள் ஏற்றுங்க. பண வரவுல குறைவாக இருக்கா, நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் பயன்படுத்துங்க. நிறைய வீடுகளில் வந்து நிறைய இடத்துல வைங்க, பணம் வைக்கிற இடத்துல பச்சை கற்பூரம் வைங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்குறேன். நிச்சயமாக எல்லாமே சப்போ எல்லாமே இந்த எனர்ஜி சேஞ்சஸ்க்கு தான். மா எனர்ஜி மாறும்போது நம்மளோட மனநிலையில் மாற்றம் வரும். ரொம்ப ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு எனர்ஜி தம்பாய் நெகட்டிவாக இருக்கும்போது கோபம் வரும், சண்டை வரும், பிரச்சனைகள் வரும். நல்லா அழகாக பூஜை பண்ணுவாங்க, அங்கே சண்டை போட்டுக்குவாங்க, பிரயோஜனமே இல்லை.
ம் உண்மை
அப்போ அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு மனசு நல்லா வச்சுக்கணும். மனசு மனம் நல்லா இருந்தால் பணம் வரும். அப்போ மனசை நல்லா வச்சுக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத டைரக்ட் விசிட்டில் நிறைய சொல்லிக் கொடுக்குறேன். அது இல்லாமல் நம்மளை ஒவ்வொரு ப்ரோக்ராம்லேயும் நம்மளோட நேரம் நல்ல நேரம் பார்க்கக்கூடிய நம்மளோட நேயர்களுக்காகவும் நிறைய டிப்ஸ் கொடுத்துட்ருக்கேன். எல்லாருமே எழுதி வச்சு பயன்படுத்துகிறாங்க, சூப்பராக இருக்கும்.
மேம், நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
நமஸ்காரம் மேடம்.
நற்பவிமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
நான் வந்து ஆந்திராலேருந்து பேசுகிறேன், நற்பவி மேடம்.
நற்பவிங்கம்மா, சொல்லுங்கம்மா.
உங்களுக்கு உங்களோட ப்ரோக்ராம் பார்ப்பேன். எனக்கு என்னன்னாக்கா என்னுடைய என்னோட ஃபேமிலியில் இந்த ஹவுஸ் வந்து ஒன்றுமே ஒன்றுமே இதே இல்லை.
ம் ம்
எப்போ எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, ஒரு நல்லதே நடக்கல மேடம்.
ம்
என் நா ரெண்டு நாத்தனார், அவளுக்கும் கல்யாணம் ஆகல, அவளும் எழுபத்தஞ்சு வயசு. இப்போ என் பொண்ணு முப்பத்தெட்டு வயசு மேடம்.
ம்
அந்த குழந்தைக்கும் ஆகல. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. எனக்கா வயசு ஆயிடுச்சு.
வீடு எங்கே இருக்குங்கம்மா?
ஏன் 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 மேடம்?
வீடு எங்கே இருக்குன்னு கேட்டேன்.
என்னது வந்து வீடு எங்களது, நாங்க ஆந்திரால இருக்கோம் மேடம், விசாகப்பட்டினத்துல இருக்கோம்.
ம் சரி சரி. எப்படினாலும் வீட் ம்
எனக்கு என்னன்னா உங்க ப்ரோக்ராம் எல்லாம் ரொம்ப பார்ப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
சரி இந்த வாட்டி கேட்கலாம், சொல்லுங்க என்னத்தினால அந்த மாதிரி ஆறுதுன்னு புரியல மேடம்.
சரி, வாய் சரிங்கம்மா. இதில் வந்து நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குங்கம்மா. அது வந்து நம்ம வந்து ஃபோனில் பேசிக்கலாம், உங்களுக்கு நான் சொல்கிறேன் தனிப்பட்ட முறையில். அதை வந்து இப்போ நம்ம சொல்ல வேண்டாம். வீட்டோட வாஸ்து பரம்ப அவங்க பூர்வீக வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைகள் தான் இதை வந்து தடைகளை உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இருந்தாலும் வாய் ஆந்திரா என்ன எல்லா இடங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் வாஸ்து பார்க்க போகிறேன். வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இருந்தாலும் அது வரைக்கும் நீங்கள் வந்து பிரார்த்தனை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து கா காமாட்சி காஞ்சி காமாட்சி வழிபாடு சிறந்த ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பௌர்ணமி தோறும் உங்களால் வாய்ப்பு இருந்தது அப்படின்னா விரதம் இருக்கலாம். உங்களுக்கு அதாவது ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருந்ததுன்னா பால் பழம் எடுத்துட்டு பௌர்ணமியில் விரதம் இருந்து மாலை நேரத்தில் வீட்டில் வந்து காமாட்சி அம்பாளோட ஃபோட்டோ வச்சு தீபம் ஆறு தீபம் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். காமாட்சி விருத்தம் வழிபாடு பாடல்கள்லாம் நிறைய இருக்குது. சொல்ல முடியல அப்படின்னா நீங்கள் வந்து யூடியூப்பில் போட்டு கூட கேட்கலாம். மனசு ஒருமித்து இப்போ உங்களுக்கு பரவாயில்ல, முப்பத்தெட்டு வயசுல கூட க வருத்தப்படாதீங்க. அவருக்கு ஒரு வ வழி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக கொடுக்கும். ஏன்னா இந்த இந்த ப்ரோக்ராமில் நீங்கள் கேள்வி கேட்டுட்டீங்க அப்படின்னா அந் என்னோட எனர்ஜியோடு நீங்கள் கனெக்ட் ஆயிடுறீங்க. நிச்சயமாக இர பிரார்த்தனை நிச்சயமாக உங்களுக்கு பலிக்கும். நானும் அதுக்காக பிரார்த்தனை பண்ணுறேங்கம்மா. வாய்ப்பு இருந்தால் டைரக்ட் விசிட்டில் உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்க முடியும். விசாகப்பட்டினம் நீங்கள் கவலைப்படணும், இந்தியா முழுக்க நான் ட்ராவல் பண்ணிட்டு தான் இருக்கேன். வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் மகளுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துடலாம். நன்றி, நற்பவிங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. நற்பவி மேடம். அதாவது இப்போ நேயர் பேசுறது எவ்வளோ வந்து கவலை உங்ககிட்ட சொன்னா தீரும்ன்ற நம்பிக்கையோட பேசுறாங்க மேடம்.
நிச்சயமாக
அந்த மாதிரி வாழ்க்கையில இந்த தடைகள்லாம் நீங்கி வெற்றியை குவிக்கணும்னா அதுக்கான அதிர்ஷ்ட எண், சுவிட்ச் வேர்டு அதை ஏதாவது இருந்தால் சொல்லுங்க மேடம்.
நிறைய நம்பர்ஸ் கொடுக்குறேன். எல்லாருமே இதில் என்னென்னா நான் சொல்லக்கூடிய நம்பர்ஸை நிறைய பேர் நிறைய டைரக்ட் விசிட் போகும்போது பார்த்தீங்கன்னா பிரமிப்பாக இருக்குது. நிறைய நோட் புக்ஸ் போட்டு எழுதி வச்சுட்டே இருக்காங்க. அந்த விதத்தில் வந்து இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த நம்பர் வந்து ஏற்கனவே சொன்ன நம்பர் தான். ஆனால் வந்து இது வந்து நிறைய இப்போ வந்து இதோட ஃபீட்பேக் நிறைய மக்கள் கொடுக்குறாங்க. இந்த நம்பர் எழுதுனதுனால இந்த விஷயங்களுக்கு நடந்ததுன்னு சொல்லிட்டு இப்போ கால் பண்ண இந்த மேடம் கூட தாராளமாக எழுதலாம் இந்த நம்பரை. அதாவது ஃபைவ் டூ ஜீரோ ஐந்து இரண்டு சைபர் அப்படிங்கிற இந்த எண்களை மேலே எழுதிருங்க. கீழே வந்து செவன் ஃபோர் ஒன் ஏழு நான்கு ஒன்று அப்படிங்கிற இந்த நம்பர் எழுதிருங்க. கீழே வந்து எயிட் ஜீரோ எயிட் அப்படிங்கிற இந்த எண்கள் எழுதிருங்க. இது மூணு எழுதிட்டு ரவுண்ட் போட்டுட்டு வுல்ஃப் மேஜிக் பிகின் now, இது திரும்பவும் யூடியூப்பில் வரும், இந்த பார்த்துக்குங்க. வுல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படிங்கிற இந்த சாண்டிங்கும் வந்து அது கூட இந்த நம்பர் வந்து நீங்கள் நிறைய பேர் எழுதிட்டு இருக்கீங்க. அது கூட இந்த வந்து வுல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படிங்கிறத நீங்கள் வந்து சாண்டிங் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து இந்த நம்பரை எழுது, இருபத்தி ஒரு நாளைக்கு எழுதி இந்த சாண்டிங்கும் ஞாபகம் வரும்போதெல்லாம் சொல்லுங்கள், அல்லது எழுதலாம் தாராளமாக. எழுதும் பொழுது இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளே நிச்சயமாக அந்த விஷயத்துக்கு உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பச்சை நிற பேனாவில், பச்சை இங்கில் கில்டட் பேனாவில் எழுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயலட் கலர். நிறைய வயலட் கலர்ஸ் வந்து அடிக்கடி நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மாதத்துக்கு உண்டான கலர், இந்த டிவைன் எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கலர் வந்து வயலட் கலர். பெண்கள் வந்து வாய்ப்பு இருந்தது அப்படின்னா நீங்கள் நெயில் பாலிஷ் கூட வந்து நீங்கள், ஏன்னா நம்ம கூட எப்போவுமே டெய்லி நம்ம வயலட் வந்து வேர் பண்ண முடியாது, நெயில் பாலிஷ் வச்சுக்கலாம், அல்லது அந்த கலரில் பொட்டு வச்சுக்கலாம். இப்படி எது ஜென்ஸாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு கர்ச்சீஃப் வந்து வயலட் கலரில் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக உங்களுக்கு வேலை பார்க்கும்.
அதுவும் வந்து நம்ம வந்து அக்கௌண்ட்டில் வந்து நமக்கு ஒரு ஜிபேக்கோ ஏதாவது நம்பர் அப்படிங்கிறதும் ஃபோர் செவன் ஃபோர் செவன் அப்படிங்கிற எண்களையும் இந்த மாதத்தில் நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் மாற்றிக்குங்க. சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். நிறைய தேவையில்லாத பணம் செல் பணம் வந்து விரயமாகாது. நல்ல வர நமக்கு வர வேண்டிய பணம் நல்ல விதத்தில் நிச்சயமாக நிறைய வரும். உண்மை, நேர்மை, உழைப்பு அப்படிங்கிற மூன்று தத்துவங்களை நம்ம கொண்டு வரும் பொழுது விஸ்வரூப வெற்றி, விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும். நற்பவி. நன்றி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி. இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டுருக்கேன். என்னோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா என்னோட நம்பரில் உங்களோட அட்ரஸ் கொடுத்து பதிவு பண்ணிக்கங்க. நீங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸில் மலை மேலே உங்கள் வீடு இருந்தால் கூட, இந்தியாவில் எங்கே இருந்தாலும், சிங்கப்பூர், மலேசியா, வெளிநாடுகளில் நீங்கள் இருந்தாலும் நானே நேரடியாக வந்து உங்களுக்கு வாஸ்து பார்க்கக்கூடிய வாய்ப்பை இரையாற்றல் எனக்கு கொடுத்திருக்கிறது. வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி. யோகி ராம் சுரத்குமார். நன்றி. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நன்றி.
நற்பவி மேடம்.
நற்பவி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.